ஸ்ரீராமகிருஷ்ண அஷ்டோத்ரம் நூற்று எட்டு போற்றிகள். ஓம் ஓங்காரநாதனே போற்றி. ஓம் ஐங்கார வடிவே போற்றி. ஓம் ஹ்ரீங்கார ரூபனே போற்றி. ஓம் கிளீங்கார உருவே போற்றி. ஓம் பகவான் ராமகிருஷ்ண தேவனே போற்றி. ஓம் சக்தி நிலையமே போற்றி. ஓம் சின்மய வடிவே போற்றி. ஓம் ஆனந்த வடிவே போற்றி. ஓம் வரையிலா சுவையே போற்றி. ஓம் முதல் முடிவில்லாய் போற்றி. ஓம் நிறை ஒளி வடிவே போற்றி. ஓம் அனைத்தும் படைத்தாய் போற்றி. ஓம் அனைத்திலும் உறைவாய் போற்றி. ஓம் அனைத்தையும் கடந்தாய் போற்றி. ஓம் உள்ளத்தின் உள்ளமே போற்றி. ஓம் அருள் சுரக்க உருவானாய் போற்றி. ஓம் அனைத்திரைவ வடிவே போற்றி. ஓம் அனைத்து இறைவி வடிவே போற்றி. ஓம் அனைத்து அவதார திரட்சியே போற்றி. ஓம் வேதமே உருவானாய் போற்றி. ஓம் அறம் காத்த நம்பியே போற்றி. ஓம் கீதையை பொழிந்தாய் போற்றி. ஓம் உலகம் உய்ய வந்தவா போற்றி. ஓம் கயா விஷ்ணுவின் உருவமே போற்றி. ஓம் சிவசோதி பிழம்பே போற்றி. ஓம் கமார்புகூரில் அவதரித்தாய் போற்றி. ஓம் க்ஷுதிராமன் அருட்புதல்வனே போற்றி. ஓம் சந்திரமணி அருட்செல்வனே போற்றி. ஓம் கதாதர பெருமானே போற்றி. ஓம் பேரெழில் மணிவண்ணா போற்றி. ஓம் வாய்மையே உருவானாய் போற்றி. ஓம் தனியன் பிச்சை ஏற்றவா போற்றி. ஓம் ஸ்ரீனிவாசனுக்கு அருள் செய்தவா போற்றி. ஓம் சிவவேடம் பூண்டவாய் போற்றி. ஓம் சிவானந்த வாரியில் மூழ்கினாய் போற்றி.
ஓம் பவதாரிணி காளியை பூசித்தாய் போற்றி. ஓம் பிரேம வெறி பிடித்த பித்தனே போற்றி. ஓம் பெண் பொன் முற்றும் துறந்தாய் போற்றி. ஓம் மண் பொன் ஒன்றெனவே கண்டாய் போற்றி. ஓம் பேர் புகழ் நீசமென தள்ளினாய் போற்றி. ஓம் ஒப்பிலா தவக்குன்றே போற்றி. ஓம் காளியை நேரிலே கண்டாய் போற்றி. ஓம் சக்தியாம் சாரதையை மணந்தவா போற்றி. ஓம் சாரதை அன்னையின் அன்னையே போற்றி. ஓம் பைரவிபால் தந்திரம் பயின்றாய் போற்றி. ஓம் பெண்ணிரில் தேவியை கண்டாய் போற்றி. ஓம் பெண்ணாய் வேடம் புனைந்தவா போற்றி. ஓம் மதுர பாவ இறுதி எய்தியவா போற்றி. ஓம் முற்றும் துறந்த முனிவா போற்றி. ஓம் நிர்விகல்ப நிலையை அடைந்தாய் போற்றி. ஓம் தோதாபுரி குருவிற்கும் குருவே போற்றி. ஓம் சமய சமரசம் கண்டவா போற்றி. ஓம் சமய வெறியை இகழ்ந்தோய் போற்றி. ஓம் ஞானானுபவ களஞ்சியமே போற்றி. ஓம் மனையாளை தேவியாய் வணங்கினாய் போற்றி. ஓம் பாவமுகத்தில் அமர்ந்தவா போற்றி. ஓம் விஞ்ஞான நிலையில் மலர்ந்தவா போற்றி. ஓம் அருட்குலம் செழிக்க வந்தவா போற்றி. ஓம் அடியார்கள் வாருமென அரற்றினாய் போற்றி. ஓம் அன்பர்களுக்கு அபயம் தந்தாய் போற்றி. ஓம் கற்பகத் தருவே போற்றி. ஓம் ஸ்பரிச வேதியே போற்றி. ஓம் ஓதாது உணர்ந்த உத்தமா போற்றி. ஓம் மொழி அமுதம் பொழிந்தாய் போற்றி. ஓம் பெரும் துறவி சீடரை பெற்றாய் போற்றி. ஓம் வீர விவேகியை தந்தாய் போற்றி. ஓம் அற்புதானந்தரை அளித்தவனே போற்றி. ஓம் சக்தியெல்லாம் நரியனுக்கு தந்தாய் போற்றி. ஓம் கிரீசரின் பாவம் களைந்தாய் களைந்தாய் போற்றி. ஓம் இல்லறத்துறவரை இலக்கியமே போற்றி.
ஓம் வையம் வணங்கும் குரு தேவரே போற்றி. ஓம் பரமஹம்ச குருமணியே போற்றி. ஓம் சமயங்கள் மெய்யென சாற்றினாய் போற்றி. ஓம் யோக சித்திகளை இகழ்ந்தாய் போற்றி. ஓம் உண்மை அறிவின்பப் பொருளே போற்றி. ஓம் அன்பால் நடனம் ஆடினாய் போற்றி. ஓம் இசையால் பரவசம் ஆனாய் போற்றி. ஓம் எண்ணிலா கலைகளின் இருப்பிடமே போற்றி. ஓம் ஆராவமுதனே போற்றி. ஓம் உள்ளம் கவர் கள்வனே போற்றி. ஓம் அகந்தையை அடியோடு அகற்றினாய் போற்றி. ஓம் பொறுமையில் பூமியை நிகர்த்தாய் போற்றி. ஓம் வற்றாத பேரின்ப ஊற்றே போற்றி. ஓம் புன்முறுவல் நீங்காத பொலிவே போற்றி. ஓம் கருணையின் கடலே போற்றி. ஓம் திக்கற்றவர்களுக்கு உறுதுணையே போற்றி. ஓம் வினை பயனை அழிப்பவனே போற்றி. ஓம் அழிவிலா அமைதியை அளிப்பாய் போற்றி. ஓம் சாகா நிலையை தருவாய் போற்றி. ஓம் வீடு பேரருளும் வேந்தே போற்றி. ஓம் பிறவி பிணியின் மருந்தே போற்றி. ஓம் இதய குகையில் இருப்பாய் போற்றி. ஓம் தடுத்து ஆட்கொள்ளும் தெய்வமே போற்றி. ஓம் அஞ்சேல் என அருள் ஆண்டவா போற்றி. ஓம் அன்புருவாம் பரசிவமே போற்றி. ஓம் அருள் அமுதம் பொழி முகிலே போற்றி. ஓம் தூய்மையே வடிவாய் வந்தோய் போற்றி. ஓம் மும்மலம் மறுப்பாய் போற்றி. ஓம் காம மோகம் களைவாய் போற்றி. ஓம் அகந்தையை அழிப்பாய் போற்றி. ஓம் தந்தை தாய் குருவானாய் போற்றி. ஓம் சிவசக்தி வடிவே போற்றி. ஓம் தஞ்சம் அருளும் தலைவா போற்றி. ஓம் அச்சம் அகற்றும் அண்ணலே போற்றி. ஓம் உலகெல்லாம் போற்றும் ஒருவனே போற்றி. ஓம் விரும்பிய நாளில் விண்ணுலகம் அடைந்தாய் போற்றி. ஓம் ஐம் சர்வ தேவதேவி ஸ்வரூபாய ரூபானாம் ஸ்ரீராமகிருஷ்ணனே போற்றி போற்றி. பலவித மந்திர ஒளியுடனே நலமிகு மலரினை படைப்பேனே.